ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கம்பு லட்டு பார்க்க போகிறோம். 3 கரண்டி அளவுக்கு கம்பு மாவு எடுத்துக்கோங்க. கம்பு மாவு எடுத்த கம்பு மாவை நல்லா இப்படி சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளையும் ஒரு சட்டியில் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கம்பு நல்லா வறுத்தாச்சு, நல்லா ஸ்மெல் வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம ஒரு பேசனில் நம்ம அதை மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு வெடிக்கிறது இதை கரெக்டான ஸ்டேஜ், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த எள்ளை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலையே தொலையை உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. எள் நல்லா சூடான பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த கம்பு மாவில் ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அழகாக நெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எள்ளையும் வேர்க்கடலையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப ஃபைனாக அரைக்காதீங்க, அப்படின்னா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ நம்ம இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு தண்ணியை லேசாக தெளிச்சு தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. தெளிச்சு தெளித்து இப்படி தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா மாவையும் நல்லா ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி தெளிச்சு தண்ணி தெளித்து பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு மாவை இப்படி கையில் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இப்படி உருண்டை பிடிச்சி பாருங்கள். நல்லா ஒரு லட்டு மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க கையில். அவ்வளோதாங்க, நம்ம லட்டு பிடிச்சாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா லட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா லட்டு செஞ்சாச்சு. அவ்வளோ, நம்மளோட சுவையான கம்பு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.